தமிழக வெற்றிக் கழகத்தின் திருச்செங்கோடு மேற்கு நகர செயலாளர் ibrahim தங்களை திட்டமிட்டு ஒதுக்குவதாக பெண் நிர்வாகிகள் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்துல தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட துணை செயலாளராக இருக்கேங்க. எனக்கு இந்த வரைக்கும் இங்க திருச்செங்கோட்டுல எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. என்னுடைய ஆதங்கத்தை நான் ஏற்கனவே ஒரு தடவை போய் ஆபீஸ்ல கேட்டதுக்கு கூப்பிட்டு பேசுறேன் அப்படின்ட்டு உங்ககிட்ட தனியா 5 நிமிஷம் பேசணும்னு கேட்டேன். எதா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் ஒரு முன்னாடியே கேட்டேன், ஏன் எங்களுக்கெல்லாம் எந்த தகவல் சொல்றது இல்லை, நீங்க வர்றதும் சொல்றது இல்லை, எந்த ஃபங்க்ஷன் பண்றது எங்ககிட்ட சொல்றது இல்லைன்னு கேட்டதுக்கு அப்படியெல்லாம் இல்லம்மா, நம்ம எல்லாம் ஒன்னா வேலை செய்வோம்னு சொன்னாங்க. அது வாய் வார்த்தையால் மட்டும் தான் சொன்னாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. கூப்பிடுறாங்க 10ஓட 11னா நாங்க போய் நின்னா எங்ககிட்ட யாரும் பேசுறது கிடையாது, அவாய்ட் பண்றாங்க. எனக்கு என்னன்னா எங்க ஜாதி முன்ன வந்து எல்லாமே எல்லா இடத்துலயும் எங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க. இப்ப எங்க ஜாதி ரீதியா எங்களை ஒதுக்குறாங்களா? நான் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணுதான் நான். ஏன் எங்களை அவாய்ட் பண்றாங்க? நாங்க தளபதிக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் உழைக்கிறோம். எங்க சமுதாயம் முன்னாடி வரக்கூடாதுன்னு பண்றாங்களா? நான் கேட்டதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. எங்களை ஆதங்கத்தை எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. நாங்க பிரஸ் மீட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு பாக்குறாங்க. நாங்க தளபதிக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போறோம். எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியல. நாங்க தளபதிக்காக தான் உழைக்கிறோம். உங்களுக்கு எங்களை முடக்கி வச்சிருக்காங்க, எங்களுக்கு ஏத்துக்க முடியல.